காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு உரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டால் அளவுங்களுக்கு வந்து உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போலாம் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு பீச்சஸ் ட்ரெய்லருங்க கட்டு வந்து வராத நார்மல் டைப்பில் தாங்க வந்து வரும் சேஸ் வந்து எட்டு இன்ச்சு சேஸுங்க ட்ரெய்லர் வந்து நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது இந்த ட்ரெய்லருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஃபைனல் ரேட்டாக எண்பத்தி எட்டாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசி பக்கத்தில் செவ்வால்பட்டி அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது சிவகாசி டு சங்கரன் கோவில் போகிற ரோட்டில் இருக்குதுங்க ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளே